யார் வந்திருக்க?
ராஜா.
எந்த ராஜா வந்திருக்கீங்க?
ஆரம்பட்டி,
எந்த வரம்பட்டி?
திண்டுக்கல் மாவட்டம்.
எப்படா சத்தனி?
தண்ணிக்குள்ளே விழுந்து செத்து போயிட்டேன்.
எந்த தண்ணிக்குள்ள?
தள்ளி விட்டாங்க என்னைய.
எவன் தள்ளி விட்டான்? அதெல்லாம் வேண்டாம், அது பஞ்சாயத்து வந்து நிற்கவா?
அமுலு.
தண்ணிக்குள்ள தள்ளி விட்டான், அதோட முடிச்சுக்க. சரி, தள்ளி விட்டாங்க, செத்துட்டேன். உங்களுக்கு அவங்களுக்கு என்ன பகை?
நான் பக்கத்தில் பேசினேன், தங்கச்சி மாதிரி பேசினேன். ஏன் என் பொண்டாட்டி கூட பேசுறேன்னு சொல்லி என்னை தள்ளி விட்டு.
நீ தப்பு, அது தப்பு. தங்கச்சி மாதிரி அடுத்த முன்னாடி நீ ஏன் போய் பேசுற? அதுக்கு உனக்கு வாடகை வெண்ண பிள்ளை வாடா. அடுத்த முன்னாடி நீ ஏன் பேசுற? ஏண்டா ஏண்டா உன் பங்காளி கூட அப்படிதான் இருப்பானா?
அங்கே பேசினா அங்கே தான் கேட்கணும், அங்கே தான் கேட்கணும்.
உன் பங்காளி கூட அப்படிதான் இருப்பானா?
அங்கே ஏன் மங்காளியால எப்படி அது அவனு நீ
ஏன்டா பங்காளி பண்ணு கேள்றா அவனை. அங்க போடா. ஏன் அங்க கேள்றா? ஏன்டா பங்காளி கேள்றா? அட மானம் கட்டவனே, சூடு கட்டவன் கேள்றா.
ஏன் அப்படி பண்ண? ம், ஏன்டா பண்ண?
ஏன்டா பங்காளி கேளு கேளு.
அப்படி பண்ணலாமா?
பண்ணக்கூடாது.
ஆ, பண்ணக்கூடாதுல்ல.
அவனை கூட்டிட்டு போ, அவனை இப்படித்தான் பண்ணுவான். ஏன் அவனை பார்த்து பிரிண்டு போடுற?
வேணாம் வேணாம், கருப்பு
கரு என்னடா உனக்கு பவர் ஏறிச்சு அன்னைக்கு? என்னைய பார்த்து கூட பயப்படலையாடா? என்னைய பார்த்தா பயம் இல்லையா? அவனை பார்த்தா பயமா இருக்கா? அப்ப நீனே ஓட்டுறான்.
ம், ஓட்டுங்க.
ஏன்டா உன்னைய பார்த்து நான் பயப்படுது?
அதெல்லாம் பயப்படாது.
வா வா அப்படி வா, நடிக்காம வா.
வா.
அடுத்த முன்னாடியே பார்த்தது தப்பு. அவங்க கொன்ன வரைக்கும் எனக்கு மனப்பூர்ண சந்தோஷம். ஏண்டா ராஜா பார்க்கலாமா அடுத்த முண்டாட்டியா?
பார்க்கக்கூடாது.
ஓ முண்டாட்டி அடுத்த பார்த்தா நீ என்ன பண்ணுவ?
கொண்டு
கொண்டு விடுவல்ல, அது மட்டும் கொண்டு விடுவியே. அடுத்த சிரிப்பா இருக்கியா? அப்பா 16 படம் தெரியுது அப்படியே. சரி ராஜா, நீ என்ன விட பார்த்திய?
வண்டி ஓட்டணும், டிராக்டரு, லாரி.
என்ன வண்டி ஓட்டுன? இந்த சோக்குல போயிட்டு அடுத்த முன்னாடியே பார்க்க. சரி நடந்து போச்சு. இந்த பிள்ளைக்கும் உனக்கு என்ன சம்மதம்?
பக்கத்து வீட்டுக்கார பிள்ளை,
என்ன என்ன முறை வருது உனக்கு?
என் ஃப்ரெண்டோட தங்கச்சி.
ஃப்ரெண்டோட தங்கச்சி உனக்கு என்ன வேணும்?
தங்கச்சி.
தங்கச்சி முறை. தங்கச்சி மேலே வரலாமா?
வரக்கூடாது.
வந்து எவ்வளோ நாள் ஆச்சு?
ஒரு மாதம்.
ஒரு மாசம். ஏண்டா ஒரு புள்ள வளரக்கூடிய புள்ள, அடுத்த பொண்டாட்டி இது.
அங்கே தான் கேட்கணும். அங்கே கேள்வி கேளுங்க, அங்கே கேட்கணும்.
அடுத்த பொண்டாட்டி ஏன்டா பாக்குறிய மனங்கட்ட போயிடா? இங்க என்ன கேட்கணுமா?
ஆமாம்.
சரி, அடுத்த பொண்டாட்டி தானே. முதல்ல தாலி கட்டாம இருந்தாலும் பிரச்சனை இல்லை. தாலி கட்டியாச்சு, அடுத்த போய் வாழ்ந்துகிட்டு இருக்கு. உனக்கு அடுத்த பொண்டாட்டி பாக்குறதா வேலையா? இருந்தும் நீ கெட்டான், செத்தும் கெட்டான், அப்படித்தானே? சரி, இந்த புள்ள மேல என்ன தொந்தரவு பண்ண?
தூக்கு போட போனேன், ஊருக்கு கூட்டிகிட்டு வந்தேன்.
ஊருக்கு சீர் வைக்கவா? எப்ப கூட்டிட்டு வந்த?
2 தடவை வந்துச்சு.
ஏ அப்பாடி, நல்ல சிரிப்பை பாரு. இந்த உடம்புல என்னதான்டா இருக்கு அப்படி. சரி ரைட்டு, வேற என்ன பண்ண?
இப்போ மாசமாக இருக்கு அந்த பிள்ளை.
எந்த புள்ள மாசமா இருக்கு?
அந்த பிள்ளை
மாசம் வந்தா உனக்கு என்ன வயசு தெரியுது?
எனக்கு குழந்த இல்லை, அந்த குழந்தை எனக்கு வேணும்னு கொடுக்க வந்து கூட்டிகிட்டு போக வந்தேன்.
வேணுமா குழந்தை?
ம் ம் ம்
வேணுமா? வேணுமாடா? என்ன கிட்டவா கிட்டவா? வேணுமா குழந்தை? வேணுமா?
வேணாம் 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 வேணாம்
இங்க வாடா, எங்க அக்காட்ட கேட்டு வாங்கிட்டு வா. இங்க இங்க வா, அங்கே அக்கா பாரு.
வேணாம் வேணாம் வேணாம்.
சமயபுரம் மாரியம்மா, நான் குழந்தை வந்திருக்கேன், இந்த வயிற்றுல கேளுங்க, என்ன சொல்லுங்க பாப்பா.
அங்கம்மா வேணான்னு சொல்லி கொடுக்க மாட்டேன்று.
சொல்லிருச்சுல்ல, அப்ப நீ என்ன பண்ணணும்?
போயிடுறேன்.
எங்கே போற?
அங்கேயே போயிடுறேன்.
உன்னை எரிச்சாளா போச்சாளா?
போச்சாங்க.
உன்னை எரிச்சா புண்ணியம் கிடைக்கும், புதைச்ச வரையும் ரைட்டு. சரி, இந்த மாதிரி இந்த புள்ள மேலே வருவியா?
வரமாட்டேன்.
வந்தவனை என்ன பண்றது?
வரமாட்டேன்.
வந்தா என்ன பண்றது?
வந்தால் அடிச்சு குள்ளே இப்படி தள்ளி விட்டுருங்க.
இந்த பிள்ளையும் சேர்த்து கொண்டு விடணுமா?
இல்லை என்னை மட்டும் கொண்டு.
உன்னை எப்படி நீ தான் செத்துட்டியே, உன்னை எப்படி கொல்றது?
கொல்ல முடியாது.
என்னை ஜெயிலுக்கு போக வைக்க பார்க்குறான்டா அவன்.
ஆ, அப்போ நம்மளும் ஜெயிலுக்கு ஜெயிலுக்கு இருக்காது.
இவன் நிலம் மாற நம்மளை மேலே விரட்டினான், இவனை எப்படியே ஜெயில் கட்டு அப்படித்தானே ஆசை.
ஆமாம்.
ஆவியை நான் எப்படி கொல்ல முடியும் சொல்லு? ஏன்னா ராஜா சிரிப்பை பாரு, எப்படி ஆவியை நான் எப்படி கொல்ல முடியும்? முடியுமா?
முடியாது.
முடியாது இல்ல. நீ திரும்ப வந்தா பாட்டில் அடைச்சு விட்டுருவேன். யாரும் சத்தம் போடாங்க.
ஆ
யாருப்பா?
திரும்ப வந்தா மேலே ஏற்றி விட்டுருவேன், பார்த்துக்க.
ஆ ஆ ஆ
அவ்வளோதான், கொண்டு போய் அப்புறம் அங்கே தேய்க்க முடியாது கட்டை. சரி, திரும்ப வந்தா உன்னை பாட்டில் அடைச்சிடுவேன், பரவாயில்லையா?
ஆ
போய் வாழ்ந்துக்க. சத்தியம் மட்டும் ஓடிடுறியா?
ஆ.
வயசு விடுத தாத்தா சத்தியமா?
சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாண்டி கருப்பு மேலே சத்தியமா, ரகுபுர சத்தியமா, இந்த பிள்ளைய விட்டு வரமாட்டேன்.
பாடு கர்ப்பமான சத்தியமா? இங்க கூப்பிடுற தெய்வமான சத்தியமா? இந்த புள்ளோட்டு போயிடுறேன், திரும்ப வரமாட்டேன். அக்னிமலை சத்தியமா போறேன், போயிடுறேன்.
அக்ரி மேலே சத்தியமா.
கீழே முத்தம் கொடுத்து மூஞ்சி உடச்சப்படாம வா, இன்னும் நிறைய பேரை பார்க்கணும். வா, வா, அடி அப்படி வா, அப்படி. யார் வந்திருக்க?
பிச்சை.
சரி,
பிச்சை உன் மாமன் இல்லடா.
தெரியலையே.
ஏன்டா பொண்ணை வாழ வைக்காம அனுப்பி விட்டியா பிச்சை கிட்ட? பிச்சை எங்க வர்ற பிச்சை?
ஆவரம்பட்டி.
ஐயா பேசாதேன்னு தானே சொல்றாங்க.
ஆவாரம்பட்டி. ஆவாரம்பட்டியா பிச்சை?
ஆ ஆ, உடம்பு சரியில்லாமல் செத்தேன்.
நீ எப்படி செத்த பிச்சை? என்ன வயசு?
50 வயசு.
50 வயசு.
ஆ ஆ
இந்த புள்ளைக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? 50 வயசு கேட்டு பயில இந்த புள்ளை கேட்குதாடா, மானகட்ட பயில.
நான் ராஜா கூட வந்தேன்.
ஓ, ராஜா கூட வந்தியா?
ஆ ஆ ஆ வந்து.
நக்கி பொறுக்கி மேல வந்தியா மேல? சரி ரைட், வந்தோரே ரைட். அப்ப ராஜா சொந்தக்காரை கோச்சுக்கிறாங்க, பண்ணது தப்பு, பண்ண தப்பு தானே.
ம் ம்
ஏற்கனவே அடுத்த பொண்டாட்டியை பார்த்துருக்காங்க, அடுத்து இன்னொரு பொண்டாட்டி பார்க்கறது தப்பு. அப்ப அவனுக்கு அவன் கூட உன் கூட்டு, அப்ப அவனை சேர்ந்தவன் நீ, சரியா?
ஆ ஆ ஆ.
நீ வந்து எவ்வளோ நாளாச்சு?
ஒரு மாதம் ஆச்சு.
நீ என்ன தொந்தரவு பண்ண?
ஆ, அவன் சொன்னது தான், அவன் கூடயே தான் கூட்டிகிட்டு போனேன், வந்தேன். ஆ
அது என்ன காலை உட்காந்து என்ன?
ஆ
நீ எப்படி நடப்ப? நடந்து காட்டுறா பிச்சை பட நடா. ஏய், ஊரு குடி எடுக்கிறவன அப்படி ஆமா இப்படிதான் நடப்பானா? பிச்சை ஏப்படுறே, பிச்சை ஏப்படுறே, வாடா அப்படி. சரி ரைட்டு, நடந்து நடந்து போச்சு. இது அடுத்த முண்டாட்டி.
ஆ ஆ ம் ஆ
அதனால நீ சத்தியம் மட்டும் ஓடிடணும். வயசு விடத்த திரும்ப வந்து என்ன நடக்கும்?
ஆ. குழிக்குள்ள விழுந்து பாட்டில் அடித்து தூக்கி போட்டுருவீங்க.
குடிக்குள்ள நீ விழுவுறியா? ஏற்கனவே விழுந்ததுக்கு விட தெரியல, எல்லாம் அந்த முடிவோட தான் வந்திருக்கிய. நீ விழுவ ஒண்ணா, நான் பிடிச்சிக்கிறேன் வா. அடா கடவுளே. முக்காலி சத்தியமா, சமயத்தை ஆத்தமன சத்தியமா, பாலி எருப்பமன சத்தியமா, இங்க கூப்ப தெய்வமன சத்தியமா, பிச்சை நான் ஓடி போயிடுறேன், சத்தியமா ஓடிடுறேன்.
முக்காலி சத்தியமா, சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியம், பாண்டி கருப்பு மேலே சத்தியமா, தெய்வ சத்தியமா, பிச்சை ஓடி போயிடுறேன்.
ஏய், நீ சத்தியம் பண்ணலடா மனம் கட்டப்பல. கை சுடத்த உரிக்க போறேன் பாத்துக்க. ஏ பிச்சை சொல்லிட்டு சத்தியம் பண்ற. சமயத்தை ஆத்தமன சத்தியமா, பாலி எருப்பமன சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வமன சத்தியமா, இந்த அக்கமன சத்தியமா, நான் போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், சத்தியமா போயிடுறேன்.
சமயபுரத்து ஆத்தா மேலே சத்தியமா, பாண்டி கருப்பு சத்தியமா, சூப்பர சத்தியமா, அக்னி சத்தியமா, நான் சத்தியமா போயிடுறேன்.
வா வா, இந்த அடுத்து பாத்திரமாடா.
இப்போ தான் ம்
அடுத்து உன் பங்காளியா மாமனா மச்சான பார்த்தோம். அடே அடே வா அடே. ஓய் ஓய் ஓய், யார் வந்திருக்கீங்க?
செல்வம்.
செல்வம்.
எத்தனை பேர் தாண்டா அந்த உடம்புல இருக்கு? செல்வம் எந்த ஊர் செல்வம்?
ஆவரம்பட்டி.
ஆவாரம்பட்டி.
ஐயா, ஆயிரம் படி
செல்வா, நீ எப்படி செத்தா?
மருந்து குடிச்சு செத்து போனேன்.
ஏன்டா மருந்து குடிச்ச?
என் பொண்டாட்டி கூட வேலை செய்யலைன்னு செத்து போனேன்.
பொண்டாட்டி கூட வேலை செய்யலையா?
பொண்டாட்டி வேலை செய்யலை, குடிச்சிட்டே இருந்தேன், சண்டை போட்டுகிட்டே இருந்தேன், அதனால செத்து போயிட்டேன்.
பொண்டாட்டி வேலைக்கு போயிட்டு நீ குடிச்சுக்கிட்டு இருந்த, அதான உண்மை.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ மருந்து குடிச்சு.
நீ குடிகாரன், அவனை மாதிரி. அவனை பாட்டு வச்சுக்கிறியா? சரி, நீ செத்து போயிட்ட, எப்படி செத்த? சரி, மருந்து குடி செத்த. ஓ பொண்டாட்டியை போய் பார்க்காம அடுத்த பொண்டாட்டியை எதுக்கு வந்திருக்கடா செல்வம்?
ஆ ம் ஆ ம் ம் ஆ
சொல்லு, அதுக்கு சொல்லு, சொல்லு, சொல்ற அடக்கணும்.
ஆ ராஜா கூட வந்தேன்.
எல்லாம் ராஜா தாண்டா கூட்டு போய்
எல்லாம் ராசா, எல்லாம் கூட்டம்,
ஆ
கூட்டுக்கார பேச வந்து வந்த நீ என்ன தொந்தரவு பண்ண?
எல்லாம் கூட்டம் கலவாணி.
ஆ அவன் கூடயே கூட்டிகிட்டு போய்
ம் ஆ
தூக்கு போட வச்சேன். ம் ஆ
ஆ சொல்லு சார்.
ஏண்டா இருந்தும் தொந்தரவு செத்தும் தொந்தரவாடா.
ஆ ஆ சரக்கு வேணும்.
சரி, என்னடா வேணும் உனக்கு இப்ப? என்ன சரக்கு வேணும்?
ஆ
சரக்கு போட்டே ஆகணுமா?
ம் ம் ஆ சரக்கு குடிச்சிட்டு நான் போயிடுறேன்.
சரி, சரக்கு குடிச்சா என்ன பண்ணுவ? ஜாலியா போவோம்ல.
ஆ
நீ மட்டுமே நான் சேர்ந்து குடிக்க போறீங்களா? எப்படி சரக்கு ஒரு நாளைக்கு எத்தனை பாட்டில் குடிப்ப?
ஆ ஆ 3 பாட்டிலு குடிப்பேன்.
3 பாட்டில் குடிப்பியா?
ஆ ஆ ஆ
விட்டா சரக்கு. சரக்கு யார் குடிக்க போறா? சரக்கு குடிக்கிற யாரு?
யார சொல்லு.
ஆ செல்வம்.
பேர சொல்லு. செல்மா.
ஆ மச்சானுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்றேன்.
ஓ மச்சானுக்கு கொஞ்சம் கொடுக்குறியா? நீ மட்டும் குடிக்க போறியா? பத்தியாடா, அவன்கிட்ட கொடுத்துறியா?
ஆ ஆ ஆ ஆ மச்சான் கொடுத்தா போதும்.
அப்ப நீ கேட்டிய, நீ கேட்டிய அப்படியா?
ஆ ஆ ஆ
இந்த மச்சானை கொடுத்து.
நீ குடியாதா?
ஆ இல்லை நீ குடி.
ஏய் பாசம் கொடுக்குறா, வாங்கிக்கடா.
ஆ ஆ ஆ
ஏய் வாங்கிக்கடா, வேணப்பல. நீ வாடகை எடுத்துக்கடா.
வாடகை
செல்வம், வாடகை எடுத்துக்க. எப்படி பாட்டில் வரப்ப திறந்து காட்டு. ஐயோ, அப்படி அப்படி போடுறா அறுவடை.
திறக்க
டேய் மச்சான் திறந்து விட்றா. டேய் திறந்து விட்றா.
திறக்க முடியாது.
மச்சான் மச்சான் ஒன்று சேர்ந்துக்கடா. ஏ மச்சான், ஏ மச்சான், என் கூட வரையா எனக்கு? உனக்கு சரக்கு தான் என் கூட வரையா எனக்கு? மச்சான் சுடுகாட்டில் நிறையா சரக்கு வாங்கி தரேன் வரையா எனக்கு? கேளு கேளு, ஆனா கேளு, வர்றியா மச்சான்னு? என்னைய பாரு, கேளுடா வர்றியான்னு. இந்தா வாடகை எடுத்துக்க. பொம்பளை பிள்ளை நல்லா நல்லா நாக்க உள்ளடிச்சு துப்பு உள்ள இன்னொரு எடுத்துப்பு குர்ரான்னு சொல்லு. போச்சு. சந்தோஷமா? நேரம் எங்க போற?
ஆ ம் அங்கேயே போயிடுறேன்.
ம் எங்க போற? அங்கேன்னு அங்கே ஆவாரம்பட்டி எங்கண்ணா?
ஆவரம்பட்டிக்கே போயிடுறேன்.
சுடுகாட்டுக்கு போறியா? எங்க போற?
சுடுகாட்டுக்கே போயிடுறேன்.
சுடுகாடு எங்கண்ணா இருக்கு?
ஆ ஆ பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில்.
சரி, நீ இருந்தும் குடிச்சு குடும்பத்தை கெடுத்த. சாமியார் குடும்பத்தை நல்லது பண்ணுவ.
ஆ
சாமியார் குடும்பத்தை நல்லது பண்ணு.
ஆ ஆ
இந்த புள்ள மேல நம்ம வரக்கூடாது. ஏன்னா இது அடுத்த முன்னாடி அவன் சந்தோஷமா வாழட்டும்.
ஆ ஆ
சத்தியம் மட்டும் ஓடிடுறியா? ஓடியா. யார் சத்தம் போடக்கூடாது, வெளியில போகக்கூடாது, அங்கே போய் யாரும் உட்காரக்கூடாது. ஏய் அங்கே இங்கே வந்துருங்க. ஆமா வந்துருங்க. தயவு செய்து அங்கே யாரும் உட்காராங்க, பேய் வந்துடும். கூட சத்தியம் மட்டும் போயிடலாம்.
ஆ
சமயத்தை ஆத்தமன சத்தியமா, பாலடி கற்ப மாதிரி சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வம் சத்தியமா, இந்த புள்ளையோட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா போயிடுறேன்.
சமயபுரத்து ஆத்தா வேலை சத்தியமா, பாலடி கருப்பு மேலே சத்தியமா, கூப்பிட்ற சேவை மேலே சத்தியமா, இந்த பிள்ளை விட்டு திரும்ப விட்டு வரமாட்டேன். முக்காலி சத்தியமாக போயிடுறேன்.
அடுத்து பாத்துருவோமாடா? எப்படி தெரியுமா? சொன்ன மயக்கோடி கீழே விழுந்துருவேன். அடங்கி வா, அப்படி அடி அப்படி. ஏய் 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 ஏய். என்ன சவுண்ட் ஓவரா இருக்கு? என்ன சவுண்ட் ஓவரா இருக்கு? இல்ல சவுண்ட் ஓவரா இருக்கு. நீங்க யாருன்னு சொல்லுங்களேன்.
அருண்.
இல்லை, இன்னும் வரல போல.
அருண் வல்ல வல்ல அங்க மாத்திருக்காங்க. அருணா
ஆ ஆ ம் ஆ ம்.
அருணா எந்த ஊர் அருணா?
துவாக்குடி.
துவாக்குடி.
ஆ ஆ.
வணக்கம் வணக்கம் சொல்ற.
வணக்கம்.
வணக்கம். எப்படி செத்த அருணா?
ஆ பொண்டாட்டி கோச்சிட்டு போயிட்டா, அதனால வேரத்திலே செத்து போயிட்டேன்.
சரி, கொண்டாட்டி கோச்சிட்டு போயிட்டா, அதனால விரத்துல செத்து போயிட்ட.
ஆ ஆ வெளில வேலை வெட்டிக்கு போகல, சண்டை போட்டு படுத்துட்டேன்.
எதனால கோச்சிட்டு போனா? நீ வேலை வெட்டிக்கு போலையா? வேலை வெட்டிக்கு போலன்னு பொண்டாட்டி எப்படி சாப்பிட? புள்ளையா இருக்கா?
ஆ பொம்பளை பிள்ளை.
இருக்குல்ல. நீ வேலைக்கு போகாம புள்ள பொண்டாட்டி எப்படி சாப்பிடும் சொல்லு? வாங்கட்டு. எப்படி சாப்பிடும்? எப்படி சாப்பிடும்?
ஆ
சொல்லு.
கோச்சிட்டு போயிட்டா.
கோச்சிட்டு போயிட்ட, அதனால செத்துட்ட.
ஆ ஆ ஒரு வருஷம் ஆச்சு.
செத்து எவ்வளவு நாள் ஆச்சு? செத்து ஒரு வருஷம்.
ஒரு வருஷம் ஆச்சு.
இந்த பிள்ளை வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
ஆ ஒரு மாதம் ஆச்சு.
ஒரு மாசம் ஆச்சு.
ஆ
ஒரு மாசம் என்ன தொந்தரவு பண்ணாருன்னு
நான் அங்கிட்டு கூட்டிகிட்டு போவேன்.
எங்கிட்டு கூட்டிட்டு போவேன்?
எங்கள் வீட்டு சைடு அங்கிட்டு போகலான்ட்டு நைட்டு நைட்டு கூட்டிகிட்டு போவேன்.
டேய் நைட் நைட்டு ஏன்டா அடுத்த முன்னாடி நைட் நைட்டு ஒரு குடும்பம் பண்றாங்க, அடுத்து கூட்டி போலாமா?
கூட்டி போலாமா?
வராக்கிட்டு இது அடுத்த முன்னாடி தானே.
ஆ ஆ
உன் முன்னாடி அடுத்த கூட்டி போனா என்ன பண்ணுவேன்? உன் முன்னாடி அடுத்த கூட்டி போறான், நீ என்ன பண்ணுவ?
சண்டை போடுவேன்.
சண்டை போடுவல்ல.
ஆ
அப்ப இவன் புருஷன் சண்டை போட சொல்ல உன்னைய, இங்க வா புருஷன், இங்க வா, வந்து வைக்க வரைக்கல. ஏன் வா இங்க, இந்த பக்கம் வா, கேளு. அட மான
எதுக்குடா வந்த? என் முன்னாடி வந்து போகல.
கேளு.
ஆ, அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்கவா?
சிரிப்பா பாரு, அப்பாடி. கேளு கேளு.
ஆ, உன் முன்னாடிக்கிட்ட போக வேண்டியதானே? ஆ, உங்கள் அண்ணன் முன்னாடிட்ட போக வேண்டியதானே?
அவன் சொல்லிட்டா ஏன் முன்னாடி வேணா நீ வச்சுக்கிட்டு சொன்னாங்க. அது மாதிரி தான் வேற.
அவன் பொண்டாட்டி அது வேற. சரியா? ஆ, உன் பொண்டாட்டி என்ன பண்ணு தெரியுமா உனக்கு? தெரியுமா தெரியாதா?
ஆ கோச்சிட்டு போயிடுச்சு.
என்ன பண்ணுச்சு? அதை வேற என்ன பண்ணுச்சு?
ம் ம் வரலை.
ஆ, அப்படியே என் பொண்டாட்டிட்ட வந்த.
ம் ம்
உங்கள் அண்ணிகிட்ட போக வேண்டியதானே?
ஆமா, அண்ணி அழகா இருக்குல்ல, போட்டு
ஆ, ரெண்டு அண்ணி இருக்குல்ல? ரெண்டு அண்ணியா ஒரு அண்ணியா?
ரெண்டு அண்ணி.
ஆ, போக வேண்டியதானே?
நல்ல மான வெக்க வர கேளு.
ஆ, அங்கே போனால் எதுக்கு ஏன் பொண்டாட்டிட்ட வந்த?
அல்ல அதட்டிகள்
சிரிக்காம பதில் சொல்லு. ஆ,
சிரிப்பா பாரு, உன்னை பார்த்து சிரிக்கிறான் பாரு. நீ கேள போயின்னு தெரிஞ்சுக்கிட்டா எப்படி உனக்கு பழக்கமா?
அப்பையிலேருந்து பழக்கம். எப்போ சிரிச்சுக்கிட்டே தான் பார்ப்பான், சிரிச்சுக்கிட்டே தான் போவான்.
அப்ப அதனாலதான் வந்திருக்கா நீ சிரிப்பேன்ட்டு. சரி சரி, ஓரமா தான் வந்திருக்கா. சரி, வேற எதுவும் கேட்கறியா உங்க ஃப்ரெண்டு கிட்ட?
எது வேணாம்.
இனிமே உன் முன்னாடி விட்டு போயிட்டு வரமாட்டேன்னு சொல்லிடு.
பொண்டாட்டி விட்டு போயிட வரமாட்டேன்.
திரும்ப
இனிமேல் வந்தா என்ன பண்ணுறது உன்னைய?
ஆ வரமாட்டேன்.
வந்தினா
வந்தேன்னா செருப்பால் அடி.
செருப்பால் அடிச்சு போடு. செருப்பு போட்டிருக்கியா?
சரி, போட்டிருக்கேன்.
சரி, செருப்பு அடிச்சு போடு.
பிஞ்ச செருப்புலையா புது செருப்புலையா?
ஆ புது செருப்பு.
ஆ
புது செருப்பு அடி, பிஞ்சு செருப்பு அடிக்க கூடாது. ஆமா, அதுலயும் புது செருப்பு தான் அடிக்கல. சரி, திரும்ப பாரு. அடா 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 அடா, ஏடா உன் பங்காளி பூரா அப்படி இருக்கான். சரி அருணே, உனக்கு என்னடா வேணும் அருண் இந்த பிள்ளை விட்டு போறதுக்கு?
ஆ எதுவுமே வேணாம், நான் போயிடுறேன் போயிடுறேன்.
போயிடுறியா? அவன் புருஷன் வெளியில இருக்கான், வண்டியில விட்டு ஏற்றி கொண்டு நான் கொன்னுட்டேன், ஆவி பிடிச்சி விடுவான்.
ம் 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 ஆ ம்
சரி, நான் பிடிச்சி விடுறேன் சரியா? வண்டியில வெட்டியெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது, சேர்த்துட்டேன், அதனால ஒன்றும் பண்ண முடியாது, நான் பிடிச்சிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ என்ன செருப்பால் அடிச்சு துரத்தி விட்ருங்க.
திரும்ப வந்தா என்ன பண்ணுவேன்? திரும்ப வந்தா என்ன பண்றது? நானும் செருப்பு அடிக்க நான் செருப்பு போடுறது இல்லையடா.
ம்
நான் எப்படி செருப்பு போடுவேன்? வேற ஏதாவது அடிக்க. இந்த புள்ள வீட்டுக்காரர் செருப்பு போடுவார், நான் எப்படி செருப்பு போடுவேன்? ஓ, ஆணு செருப்பு அடிக்க சொல்றியா? விவரமா தான் இருக்க. சரி, சத்தியம் மட்டும் போயிடுறியா? வா அப்படியே.
ஆ சமயபுர தாத்தா மேலே சத்தியமா, பாண்டி கருப்பு மேலே சத்தியமா, கூப்பிட்ற சாமி மேலே சத்தியமா போயிடுறேன்.
சமயத்தை ஆத்தமன சத்தியமா, பாடு கர்ப்பமல சத்தியமா, இங்க கூப்பிடுற தெய்வமல சத்தியமா, இந்த புள்ள விட்டு போயிடுறேன், திரும்ப வர மாட்டேன், முக்கால் சத்தியமா வரேன்.
திரும்பி வரமாட்டேன். முக்காலி சத்தியமா போயிடுறேன்.
வா அப்படி.
ஆ.
அதனால அப்படித்தான் இருப்பாங்களா?